Hi, good morning. இன்றைக்கி நம்ம வந்து பொன்மொழிகள் பார்க்கலாம். தமிழில் ஏகப்பட்ட பழமொழிகள், பொன்மொழிகள், விடுகதைகள்லாம் இருக்குது. நான் நிறைய வீடியோ அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். முடிஞ்சால் போய் என்னுடைய real rider reality channel உள்ள போய் பாருங்கள். நிறைய வீடியோஸ் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம பொன்மொழிகள் பார்க்கலாம். துரு பிடித்த இரும்பும் சோம்பல் ஏறிய உடம்பும் உதவாது. துரு பிடிச்சி போயிட்ட ஒரு இரும்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த துரு பிடிச்சி போன இரும்பு, it's very very it's a kind of matter. அது வந்து யூஸே ஆகாது. துருப்பிடிச்ச இரும்பு தூக்கி தான் போடணும். மறுபடியும் அதை எடுத்துகிட்டு போய் எடைக்கு எடை போட்டு மறுபடியும் உருக்கி மறுபடியும் புதுசாக்கி அது சிக், அது வேலைக்கு ஆகாது. துருப்பிடித்த இரும்பும் சோம்பல் ஏறிய உடம்பும் உதவாதான். அந்த துருப்பிடிச்ச இரும்பு மாதிரி தான் உடம்பு சோம்பல் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்க, ஆமாம், you never get it back. அதை வந்து திருப்பியும் அந்த ஒரு ஆக்டிவ்னஸ், அது அந்த சுறுசுறுப்பு திருப்பியும் அது வருது ரொம்ப கஷ்டம். ஸோ எப்பவுமே சரி, ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறோம், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். பட் சோம்பல் வேண்டாம். ஆமாம், தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்து, நீங்கள் எதிலும் முதலில் வர வேண்டுமா? முதலில் விழித்திருங்கள். புரியுதுங்களா? எல்லாத்துலேயும் I wants to become a great எல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு விழித்திருங்கள். ஆமாம், விழித்திருக்க வேண்டும். ஆமாம், முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு வரத்துக்கு ஆயத்தமான வேலைகளை முன்கூட்டியே நாம் செய்திருக்க வேண்டும். ஆமாம், எக்ஸாமுக்கு படிக்காமல் போய் எக்ஸாம் எழுதிட முடியுமா? சாமி மார்க் போட்டுருவாரா? அதெல்லாம் இல்லை. அப்போ வந்து நீங்கள் எதிலும் முதலில் first you have to come ஃபஸ்ட்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்? You have to just open your eyes and watch everything. Just open your eyes and watch everything. Watch out சொல்கிறாங்க, வாட்ச் அவுட். முன்னால் பின்னால் அங்கே இங்கே என்ன நடக்குது, அப்போ நாம் எப்படி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கொண்டு வாழ வேண்டும், அதுதான் முக்கியம். நீங்கள் எதிலும் முதலில் வர வேண்டுமா? முதலில் விழித்திடுங்கள். ஃபஸ்ட்டு விழித்திடுங்கள், விழித்திருங்கள். ஓகேவா? சரியா? அடுத்தது, ஆமாம், நீந்தாதவன் கடலை கடக்க முடியாது, செயல்படாதவன் முன்னேற முடியாது. ஆமாம், நீந்தாம கடலை கடக்க முடியுமா? நீந்தாதவன் கடலை கடக்க முடியாது. ஆமாம், அதே மாதிரி தான் செயல்பட முடியாதவன், எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படாதவன் முன்னேற முடியாது. சும்மா வாயில வடை சுடுறது இல்லைங்க, செய்யணும். ஆமாம், ஃபீல்டு ஒர்க் பண்ணணும். 10 பேர் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க, 10 பேரும் ஒழுங்காக வேலை செய்யணுன்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும். அப்போ தான் அந்த ஒர்க் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ரைட்டுங்களா? ஆமாம், சரிங்களா? அதாவது நீந்தாதவன் கடலை கடக்க முடியாது. If you know swimming, உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியலன்னா ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப பேர். ஆமாம், அந்த ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஒருத்தர் ஒரு போட்டில் போயிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது அந்த போட்மேன் கிட்ட வந்து பெரிய பெரிய அந்த புராணம் படிச்சா, அந்த புராணம் படிச்சா, பைபிள் படிச்சா, அதை படிச்சா, இதை படிச்சா, அப்போது ஒவ்வொன்றுக்கும் யார் வேஸ்ட், இது படிக்கலையா, ஐயா நீ வேஸ்ட், ஐயா இதை படிக்கல இது வேஸ்ட், இப்படியே சொல்லின்னு வர்றாரு. அந்த யார், அந்த அறிஞர், அந்த படித்தவர், அந்த அது என்னது பேர் என்னமோ சொல்லுவாங்க. நாங்கள் இந்த குளத்துல நான் தான் அந்த குளத்துக்கு போகணும், அந்த இது மாதிரி இருக்குமே, அதில் உக்காந்துட்டு போவாங்கல்ல, அது பேர் சரி சரியா இல்லை, போட்டுன்னு வச்சிங்களேன். அப்போ அவர் போயிட்டு இருக்கும்போது அந்த போட் மேன்கிட்ட எது கேட்டாலும் இல்லைங்க நான் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க. அப்போ ஒரு சூழ்நிலையில் செம காற்று, போட்டு வந்து அவன் தள்ளாட ஆரம்பிச்சிச்சு. அப்போ போட்மேன் இவர்கிட்ட கேட்குறாரு, சார் உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதா? அப்போ முடிஞ்சதுக்காக போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நீந்த தெரியல. அவர் குதிச்சார், நீந்தினார், உயிரோட வீட்டுக்கு போயிட்டார். இவர் செத்து போயிட்டார். அதனால் பெரிய இந்த வந்து I am like this, I am like that, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிலாம் சும்மா வந்து வாயில் உடச்சு விடக்கூடாது. It's too bad. ஓகேவா? அப்புறம் நேர் வழியில் அடைய முடியாததை ஒரு நாளும் தவறான வழியில் அடைய முடியாது. புரியுதுங்களா? நம்ம அரசியலை எடுத்துக்கலாம். நம்ம அரசியலில் யாருமே நேர்மையானவர்கள் இல்லவே இல்லை, யாருமே. எம்ஜிஆர் ஒருவரை தவிர. MGR is a great power. அவர் மிக இன்றைக்கும் அவரை வந்து வணங்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. இன்றைக்கும் அவர் ஃபோட்டோவை போட்டு பழைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவரை உண்மையாக அவரை நேசிப்பவர்கள் இல்லை. எல்லாம் ஜால்றாங்க. அவங்க அவர் பேரை வச்சுக்கிட்டு பழைக்கிறவங்க தான். ஆமாம், நேர் வழியில் அடைய முடியாததை ஒரு நாளும் தவறான வழியில் அடைய முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் அவர் ஆக்டிங், நடிப்பு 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 நடிப்பு, உழைப்பில் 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 அப்படி தான் வந்து ஏகப்பட்ட உதவிகள், நன்மைகள் எல்லாவற்றையும் மக்களுக்கு செய்தார். உலகமே இன்னைக்கு வந்து அவரை வந்து கையெடுத்து கும்பிடுது, வணங்குதுன்னு சொன்னால் அவர் செய்த அற்புதங்கள், உதவிகள், ஆமாம், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள், பொன் மன செம்மல், அந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் பண்ணார். அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு காலனா சொத்து கூட அரசியல் பணத்தில் வாங்கலை. அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவர் அந்த பணத்துலேருந்து அவர் எதையுமே வாங்கலை, ஒன்றுத்தையுமே வாங்கலை. அப்படி ஒரு மகான் அவர்.
ஸோ அந்த மாதிரி நேர் வழியில் நடந்து செல்பவர்கள் வந்து எல்லாவற்றையுமே வந்து அடைய முடியும். நேர் வழியில் அடைய முடியாததை ஒரு நாளும் தவறான வழியில் அடைய முடியாது. அப்போ இன்னைக்கு வந்து கோடானு கோடி, கோடானு கோடி, 1000 கோடி, 2000 கோடி, லட்சம் கோடின்னு தவறான வழியில், நேர்பாதையில் இல்லாமல் தவறான வழியில் எல்லோருமே சேர்த்து வைத்திருக்கிறார்களே என்றால் நல்லா இருக்கிறாங்களா?
முன்னாடி.
அப்படி போய் நீங்கள் நல்லா ஆய்ந்து பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள், கூட அவங்க கூட ட்ராவல் பண்ணி பாருங்கள். இல்லை, எந்த நேரம் வேணாலும் ஜெயிலுக்கு போவாங்க, எந்த நேரம் வேணாலும் துன்பத்தில் மாட்டிப்பாங்க, எந்த நேரம் வேணாலும் குடும்பம் குட்டிகளோடு தெருவுக்கு போயிடுவாங்க. இது உண்மை. ஆமாம், ரஜினி அந்த படத்தில் நான் லேட்டாக வந்தால் கூட லேட்டஸ்ட்டாக வருவேன், லேட்டாக வந்தால் கூட லேட்டஸ்ட்டாக வருவேன்ற மாதிரி இந்த மாதிரி தப்பானவர்கள் வந்து இயற்கை வந்து அதான் இயற்கை. நான் கடவுளை பற்றி பேசலை, இயற்கை பற்றி தான் நான் எப்பவுமே பேசுவேன். இயற்கை இவர்களையெல்லாம் சும்மா விடாது. எப்படி சும்மா விடுது சொல்லுங்க பார்க்கலாங்க. மரம், மண், கிண்ணு அது எல்லாத்தையும் வெட்டி விற்றுட்டாங்க. காற்று இல்லாமல் போச்சு, சுவாசம் இல்லாமல் போச்சு, எல்லாத்தையும் நாசம் பண்ண இவங்களை இயற்கை சும்மா விட்டுடுமா? விடாது. அது எப்போ செய்யணுமோ அதெல்லாம் டைம் வச்சுருக்கோம். அந்த டைமுக்கு வந்து சரியாக பார்த்துட்டு சரியாக எல்லாரையும் தூக்கிடும். அதனால் நேர் வழி தான் ரொம்ப முக்கியம். நேர் வழியில் அடைய முடியாததை தவறான வழியில் அடைய முடியாது. அப்படி அடைந்தால் அது நிலைக்காது. சரிங்களா? அப்புறம் உழைப்பின்றி வெற்றி எதுவும் தழைப்பது இல்லை. அதுதான் உண்மையான உழைப்பு, ஒரு டெடிக்கேஷன், அந்த நீதி, நேர்மை, கடமை உணர்வு, இந்த மாதிரி உண்மையாக நீ உழைச்சாதான் அது வந்து வெற்றி. ஆமாம், அதுதான் வந்து உன்னுடைய வம்சம் வாரிசு, உன்னுடைய வம்சம் தழைக்கும், நீ செய்த புண்ணியம். ஆமாம், ஒரு மனிதன் எப்போ புனிதர் ஆகிறாரு? ஒரு மனிதன் தான் சாதாரணமாக ஒரு மனிதன் புனிதராய் மாறுகிறார் என்றால் அது எம்ஜிஆர் மாதிரி புனிதராய் மாறி விடுவது. உழைத்து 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 அது மேல் வெற்றி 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 வெற்றி. அப்போ என்ன ஆகும்? அப்படியே அவர் புனிதராய் மாறி அந்த குடும்பம், அவரை சார்ந்தவர்கள், அவரை சார்ந்தவர்கள், அவரை சார்ந்தவர்கள், அந்த தெரு, அந்த நாடு, அந்த ஊர், அந்த உலகம், அந்த எல்லாமே வந்து சிறப்பாய் செல்லும் என்பது தான் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கணும். உழைப்பின்றி வெற்றி எதுவும் தழைப்பதில்லை. உழைக்காம கிடைக்கிற வெற்றி, உழைக்காம நிறைய வெற்றி கிடைக்கும். நீ ஆமாம், 99% பேர் உழைக்காமல் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே பார்க்கணும். காரில் போவாங்க, பங்களா இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், கண்ட கண்ட வேலை பண்ணுவாங்க, கண்ட கண்ட தீமையான செயல்கள் செய்வாங்க, தீவிரவாதம், பயங்கரவாதம், தப்பானவர்களை ஆதரிப்பாங்க.
தப்பான செயல்கள் மட்டுமே செய்வாங்க. கெட்ட சவகாசம், கெட்ட பெண்கள் சவகாசம், கெட்ட கெட்ட நோய்கள், கெட்ட கெட்ட வியாபாரம், நாசம், உலகம் நாசம் அடையிற விஷயம் எல்லாவற்றையும் செய்வாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அடிக்கார் தான், அப்படி தான் இப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்க வம்சமானது தழைக்காது, அவங்க வம்சமானது விருத்தி ஆகாது, அவங்க வம்சமானது மிகவும் அவங்க கண் எதிரிலேயே அவங்க குழந்தைங்க சாவாங்க. அவங்க கண் எதிர்க்கவே யாரோ ஒருத்தவன் அவங்க மகளை வந்து புத்தி புத்தி வளர்த்துருப்பாங்க. ராத்திரியோட ராத்திரியாக கூட்டிகிட்டு ஓடிடுவான், இல்லை கொலை பண்ணி போட்டுடுவான், இல்லை சொத்து கிது எல்லாத்தையும் இவங்க கல்யாணம் கல்யாணம் கோயில் கீழுன்னு போவாங்க, வீட்டுக்குள்ளே பூந்து மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிடுவான், இல்லை இன்கம் டேக்ஸ்காரங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இல்லை ஈடிக்காரங்க உள்ளே பூந்துடுவாங்க, இல்லை சிபிஐ உள்ளே பூந்துடும். இப்படி ஒரு நாள் மொத்தத்தையும் அவர்களிடமிருந்து எடுத்து விட்டு நடு ரோட்டில் மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு நல்லா சப்பி சப்பி தின்னுட்டு இந்த மாங்காய் கொட்டகத்தில் அது தூக்கி எப்படி விட்டு எறிகிறோம் அந்த மாதிரி தூக்கி எரிஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை இன்றைக்கும் நீங்கள் நிறையா பஸ் ஸ்டாண்டில் பார்க்கலாம், ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்கலாம், டீ கடைங்களை மாமா அண்ணா ஒரு டீ வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உத்து பார்த்தாக்க, ஏங்க உங்களை எங்கேயோ பார்த்துருக்குமே சார், நீங்கள் அவர் தானே? ஆமாம் சார். என்ன சார் இப்படி ஆகிட்டீங்க? பண்ண பாவம் சார், அதுதான் பண்ண பாவம் சார், அதுதான். ஸோ உழைப்பின்றி வெற்றி எதுவும் தழைப்பது இல்லை. அதனால் உழைக்காமல் வந்து நம்ம இந்த உலகத்தில் எதையும் அடையணும் என்ற எண்ணம் கொள்ளல் ஆகாது. So my dear beautiful peoples, இந்த மாதிரி நிறைய பொன்மொழிகள், பழமொழிகள், விடுகதைகள், வாழ்க்கைக்கு பூஸ்டிங் கொடுக்குற விஷயம் நிறைய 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 படிங்க. இது சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் டிவிலெல்லாம் வரும், பாருங்கள். கெட்ட கெட்ட சவகாசங்களை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. இப்போது எல்னினோ ஆண்டு, இது வந்து எல்னினோ ஆண்டு. இன்னைக்கு தேதி வந்து 13 ஏப்ரல் 2024. பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தா வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை போயிட்டு இருக்குது. ஆமாம், இஸ்ரேல் ஈரான் முந்தா நேற்று கூட என் நண்பர் ஒருத்தர், ஃபாதர் ஒருத்தர் ஜெருசலேம் போகலாம், அந்த ஏதோ அது இவங்க கவர்மெண்ட் ஏதோ ஒரு சலுகை தரும், அதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு எல்லாரையும் ஏன் ஒரே யுத்தமாக இருக்குது, நீங்கள் வேறு ஜெருசலேமுக்கு வரேன் இஸ்ரேலுக்கு வரேன்றீங்க. ஸோ அந்த மாதிரி ஜெருசலேம் ஆகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், காசா ஆகட்டும், ரஷ்யா ஆகட்டும், உக்ரைன் ஆகட்டும், எல்லாம் காடு கீடு அங்கே இங்கே எல்லாமே பற்றி கொண்டு எரிகிறது. எங்கேயுமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இல்லை. பற்றாக்குறைக்கு அரசியல். இந்த தேர்தல் காலம் சூடு ஏறி போய் கிடக்கு. 19ஆம் தேதி தேர்தல், அதுக்கு முன்னாலேயே நம்மளை கொன்னுடுவாங்க போல இருக்கு. ஸோ முக்கியமாக இளைஞர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க, அதிமுக கட்சிக்காரங்க திமுக கட்சிக்காரங்களுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. நாட்டோவுக்கு வேணா போடுங்க. ஏன்னா ஓட்டு போடவே இல்லைன்னு சொன்னால் அவங்க ஓட்டெல்லாம் கள்ள ஓட்டாக போயிடும். இன்றைக்கி கூட பாருங்கள், எம்ஜிஆருக்காக ஒரு 50% ஓட்டு மக்கள் போட்டுடுவாங்க. எம்ஜிஆர் உயிரோடு இருக்காருன்னு அந்த பக்கம் கிராமத்துலலாம் நிறைய கழுவி கிழவெல்லாம் நினச்சின்னு இருக்காங்க. எம்ஜிஆருக்காக போட்டுடுவாங்க, எம்ஜிஆர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடுவாங்க. மற்றபடி வந்து கண்டிப்பாக அதிமுகலாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கெல்லாம் வந்து ரொம்ப ஜெயலலிதா வந்து அதிமுகவில் இருக்கிற அந்த எடப்பாடி பன்னீர்செல்வம் இப்படிப்பட்டவங்க அந்த கட்சி உள்ளார இருக்கிற மந்திரி கிந்திரி எல்லாருமே எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணுவாங்க. எம்ஜிஆருக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து துரோகம் பண்ணுவாங்க தான். எம்ஜிஆருக்கு நல்லது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. அவரை பற்றி பேசிக்கொண்டு ஒரு 4-5 பேர் இருக்கிறோம். நான், அப்புறம் அட்வொகேட் வரதராஜன் சொல்லிட்டு, அப்புறம் இதே கனின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பத்திரிகை நடத்துகிறாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் பேர்லாம் பேசுகிறாங்க தான். இன்னும் நடிகர்கள்லாம் கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எம்ஜிஆரை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. சொல்வதோடு சரி, அவர் சொன்ன கருத்துக்கள் கொள்கைகள் யாரும் கடைபிடிப்பதெல்லாம் இல்லை. அவனை ஏமாற்றலாம், ஆட்டையை போடலாம், அதை வாங்கலாம் இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எது வாங்கலாங்களான்னா ஒன்றுத்தையும் வாங்கல. நோயை வாங்கி கொண்டு இருக்கிறார்கள், துரோகத்தை சம்பாதித்து கொண்டு இருக்கிறார்கள், வஞ்சகத்தை சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்க பீரோல பீரோல அங்கே. இது ஒரு நாள் அணுவாக, அணு இருக்கு இல்லையா, அணு சின்னோண்டு அணு தான் பெரிய அணுவாயிடும். ஒரு நாள் இது அப்படியே வெடிச்சு செதறி ஒன்றுத்துக்கும் லாகில்லைன்ற மாதிரி ஆயிடுவாங்க. இன்றைய கட்சிகளின் நிலை இதுதான். அதனால தயவு செஞ்சு அந்த காங்கிரஸ்காரங்க, அப்புறம் அதிமுக காரங்க, திமுக காரங்க, இவங்களுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா போக ஒரு 1969 கிபி 1969 அந்த வாக்கில் போக, அந்த வாக்கில் போய் நிறைய அதிமுக காரங்க என்ன பண்ணாங்க, காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணாங்க, திமுக காரங்க என்ன பண்ணாங்க போங்க. நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கங்க. இன்னும் 6 நாளோ 7 நாளோ இருக்குது எலெக்ஷனுக்கு. நீங்கள் நினச்சிங்கன்னா 4 நாள் 5 நாள் ஃபுல் ஃபில்லாக ஒரு நாள் பூரா இன்றைக்கி உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திமுகனா யார், ஒரு நாள் பூரா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். அதிமுகனா யார், ஒரு நாள் பூரா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸ்னால் யார், ஒரு நாள் பூரா வேலை அது இது வெயில் அங்கே இங்கேன்னு போகிறத விட நல்லா உக்காந்து இந்த மாதிரி video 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 clippings clipping clippings books books books. நல்லா வயதானவங்க, அந்த கட்சியில் உள்ளவங்க, அந்த கட்சியை பற்றி நல்லா அறிந்தவங்க கிட்டலாம் நிறைய விஷயங்களை கேட்டீர்களே. ஆனால் இளைஞர்களே, நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் அவங்கள ஆதரிக்க மாட்டீங்க, அவங்கள சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அப்படி ஒரு வேலை இவ்வளோ நீங்கள் பேசி அவங்க நிறைய காசு வச்சுருக்கிறாங்க, காசு கொடுக்குறாங்க, எங்களுக்கு காசு தான் முக்கியம், நாங்கள் காசு வாங்கிக்கிட்டு நாங்கள் கொத்தடிமையாக கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அடிமையாக நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா தயவு செஞ்சு இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற முடியாது. மெயினாக உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றவே முடியாது. இது உங்களுடைய அழிவு காலம். மூன்றாம் உலகப் போர் என்பது நிச்சயமாக வரும். உலகம் என்பது இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து அழியணும் அப்படின்னு இருந்தால் கூட இப்போவே அழிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் எதையும் ஆலோசிக்காமல் ஆய்வு செய்யாமல் உங்கள் இஷ்டத்துக்கு கண்ணா முன்னான்னு தப்பான உங்களை நீங்கள் வந்து கொண்டு வருவீங்கன்னா அப்போ இருக்கிற நல்லவங்க எங்கே போகிறது? உங்களை மாதிரி தப்பானவங்களால் இருக்கிற நல்லவங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கல, எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. இப்போ கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்ஸ்லாம் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். ரொம்ப உங்களால் நீங்கள் காசை வாங்கிக்கிட்டு ஓட்டை போட்டு கவர்மெண்ட்டை நாசம் பண்ணி ஓட்டை பண்ணி சட்ட திட்டங்கள் எல்லாமும் ஓட்டையாக இருக்கிறது. அதிகாரிகள் தப்பானவர்கள், வக்கீல்கள் தப்பானவர்கள், நீதிபதிகளும் அப்படியே மிரட்டுறீங்க, உருட்டுறீங்க, அடிக்கிறீங்க. அதனால் கிறிஸ்துவர்களும் முஸ்லிம்களும் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள், ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுகிறார்கள். நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன், சிறுபான்மைன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்க போனாக்க எல்லாமே இங்கே தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு தப்பாக போகிறதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய ஓட்டு. உங்கள் ஓட்டை நீங்கள் தப்பாக பயன்படுத்துறீங்க. இது மிகப்பெரிய குற்றம். இயற்கை வந்து இந்த குற்றத்தை மன்னிக்காது. நிறைய விஷயத்தில் உங்களுக்கு அது சர்வ இயற்கை இப்போ அப்படியே கண்டும் காணாமல் போயிடுச்சு. ஆனால் இனிமேல் அது அப்படி இருக்காது. தயவு செஞ்சு சொல்கிறேன், சிறுபான்மை அவங்க இவங்க நான் பிரிச்சுலாம் பேசலை. பட்டு அரசாங்கம் தப்பு. அரசாங்கத்தில் அதுவும் அந்த 3 கட்சிகள், காங்கிரஸ், அதிமுக, திமுக, இது நிச்சயமாக ரொம்ப நாள் உலகத்தை ஏமாற்றிட்டாங்க. இனிமேல் அவங்க ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றாமல் இருக்கணும்னா அவங்க ஓட்டால் தான் மாற்றம் வரும். உங்கள் ஓட்டு சின்ன பிள்ளைங்கள உங்களுக்கு யாரோ போட்டுக்கோங்க, நீங்களே வாங்க, நீங்களே வாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மாற்றம் வேணும்னா சிறு பிள்ளைங்க கிட்ட இருந்து வரணும். கிழ பிள்ளைங்க கிட்ட இருந்துலாம் மாற்றம் வராது. அயோக்கியத்தனம் மட்டும்தான் பிறக்கும், அழிவு மட்டும்தான் இருக்கும். தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் இளைஞர்களே, வாலிப பெண்களே, உங்கள் ஓட்டை ஒன்று போடாமல் விட்டுடாதீங்க. போடாமல் விட்டுட்டிங்கன்னா அது கள்ள ஓட்டாக போயிடும். தயவு செஞ்சு நேட்டோவுக்கு போடுங்க, மாற்றத்தை கொண்டு வாங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.